அன்பான இறைவா, இந்த காலை வேளையில் நினிவே மக்கள் தங்கள் தீய வழிகளிலிருந்து மனம் திரும்பியதைக் கண்டு அவர்களுக்கு நீர் வாக்களித்த அழிவிலிருந்து மனம் மாறிய உம்முடைய அளவற்ற இரக்கத்தை நாங்கள் தியானிக்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் மாற வேண்டிய பல வழிகளை கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். இன்று காலை எங்கள் செயல்களை நேர்மையுடன் பார்க்கவும் எங்கள் இதயங்களை உம்மிடம் முழுமையாக திருப்பவும் எங்களுக்கு தைரியம் தாரும். எங்கள் மனம் திரும்புதல் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் நாங்கள் பேசும் விதத்திலும் சேவை செய்யும் விதத்திலும் மற்றவர்களிடம் நடந்து கொள்ளும் விதத்திலும் எங்கள் செயல்களால் வெளிப்பட அருள் தாரும். ஆண்டவரே, உமது எல்லையற்ற இரக்கத்திற்காக உமக்கு நன்றி. நாங்கள் மனம் திரும்பும்போது நீர் எங்களை மன்னிக்கிறீர் என்பதை அறிந்து உமது இரக்கத்தை மதிக்கும் விதத்தில் இந்த நாளை வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.